வணக்கம். சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதங்கள் துலாம் ராசியிலே வரும். சுவாதி நட்சத்திரம் 15வது நட்சத்திரமான சுவாதி நட்சத்திரம் 4 பாதங்களும் துலா ராசியில் வருகிறது. 16வது நட்சத்திரமான விசாக நட்சத்திரம் 3 பாதங்கள் துலாம் ராசியில் இருக்கிறது. அப்ப சித்திரை நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் ராகுனுடைய நட்சத்திரம். அப்போ சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய ஆரம்ப திசை செவ்வாய் திசை, சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய திசை ஆரம்ப கால திசை ராகு திசை, விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய திசை ஆரம்ப சனனகால திசை குரு திசையாக வரும். இது 3 பாதங்கள் துலாம் ராசியில் விழும். நான்காவது விசாக நட்சத்திரத்துடைய 4வது பாதம் விருச்சிக ராசியில் விழுகின்றன. அனுசம் 4 பாதங்கள். அனுசம் சனியுடைய நட்சத்திரம். ஆரம்ப திசை சனி திசை, சனகால திசை, ஆரம்ப திசை சனி திசை. அதற்கப்புறம் புதன் திசை. கேட்டை நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். வரும். அடுத்தபடியாக வரக்கூடிய மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் 4 பாதங்களும், பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில், அதாவது சுக்கிரனுடைய நட்சத்திரம். மூல நட்சத்திரம் என்பது கேதுனுடைய நட்சத்திரம். இது ஆரம்பகால தனுசு ராசியிலேயே மூல நட்சத்திரம் என்றால் ஆரம்பகால திசை கேதுனுடைய நட்சத்திரமாக வரும். பூராடம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், ஆரம்பகால திசை. உத்திராடம் 1ஆம் பாதம், இது சூரியனுடைய திசை. அப்போ 9 பாதங்கள், மூலம் 4, பூராடம் 4, உத்திராடம் 1, ஆக மொத்தத்தில் 9 பாதங்கள் தனுசு ராசியில் விழுகின்றன. அப்போ 26வது நட்சத்திரத்தை நாம் தொடர்ந்து கூறிக்கொண்டு வருகிறோம். அடுத்த நட்சத்திரத்தை அடுத்த காணொலியில் விளக்குகிறேன்.